இஸ்ரேல் டூரிஸ்டுகள் கண்டுபிடித்த மேஜிக் மஷ்ரூம். மேஜிக் மஷ்ரூம் எனப்படும் போதை காளான் டூரிஸ்டுகளை மூளை சலவை செய்யும் கும்பல். போதை காளானில் சைலோசைபின் என்ற ரசாயனம் மூளையை செயலிழக்கச் செய்யும். ஆங்கிலேயர்கள் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ளவும் Kodaikanal இன் ரம்மியமான சூழலை அனுபவிக்கவும் இந்த மலைவாச ஸ்தலத்தை தேர்வு செய்து அதனை வளப்படுத்தி நமக்கு அளித்துள்ளனர். இங்கு நிலவும் மாறுபட்ட சீதோஷ்ண நிலை மற்றும் ரம்மியமான சூழலில் மகிழ பல மாநில டூரிஸ்டுகள் மற்றும் வெளிநாட்டினர் வருகின்றனர். வனப்பகுதி மற்றும் புல்வெளிகளில் விளையும் சிறிய வகையான காளான்களை இஸ்ரேல் நாட்டு டூரிஸ்டுகள் கண்டுபிடித்து அதற்கு மேஜிக் மஷ்ரூம் என பெயரிட்டு ஆம்லெட்டில் சிறிய துண்டுகளாக வெட்டி உணவாக பயன்படுத்தியுள்ளனர். இம்மாதிரியான போதை தரும் காளானை தெரிந்த கேரள, கர்நாடக வாலிபர்கள் மலைவாசஸ்தலத்தை நோக்கி படையெடுக்க துவங்கியுள்ளனர். இதனை தெரிந்த உள்ளூர் மற்றும் வெளியூரை சேர்ந்த சில சமூக விரோத கும்பல் Kodaikanal வரும் டூரிஸ்டுகளை மூளை சலவை செய்து கஞ்சா மற்றும் போதை காளான் விற்பனையில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வப்போது கஞ்சா மற்றும் போதை காளான் விற்கும் சமூக விரோதிகளை போலீசார் வழக்கு பதிவு செய்கின்றனர். இது கண்துடைப்பு நாடகம் என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தற்போது Kodaikanal க்கு சீதோஷ்ண நிலையை அனுபவிக்க வரும் டூரிஸ்டுகளை விட போதை வஸ்துகளை நாடி செல்லும் வாலிபர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. இவர்கள் மேல்மலை கிராமங்களில் தங்கியும் வனப்பகுதி மற்றும் புல்வெளிகளில் விளையும் சிறிய வகை காளானை பறிக்கவும் கூட்டம் கூட்டமாக படையெடுத்துள்ளனர். சிறிய வகை காளான்களில் விஷ காளான்களும் உள்ளன. போதை காளானில் உள்ள சைலோசைபின் என்ற பொருள் மூளையை முற்றிலும் செயலிழக்க செய்வதாக டாக்டர்கள் எச்சரிக்கின்றனர். இதனை பறித்து ஆம்லெட் போட்டும் தேனில் தடவியும் சாப்பிட்டு இளைஞர்கள் வீடியோ வெளியிடுகின்றனர். சமீப காலமாக இம்மாதிரியான வீடியோ வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டு வருகின்றது. இன்றைய இளைஞர்களின் நலன் கருதி மாவட்ட நிர்வாகம், போலீசார் மற்றும் வனத்துறையினர் கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே போதையை நாடி செல்லும் வாலிபர்களின் எதிர்காலம் பாதுகாக்கப்படும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.